Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan இன் ராஜ்கமல் நிறுவனம் சோனி இந்தியா பிக்சர்ஸோடு இணைந்து தயாரிக்கும் படம் வந்து Amaran. இதுல வந்து Sivakarthikeyan கதாநாயகன் நடிக்கிறாரு. ராஜ்குமார் பெரியசாமி இயக்குறாரு இந்த படத்தை. ஏற்கனவே ரங்கூன் அப்படின்னு ஒரு படத்தை இயக்கியிருந்தார். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ இயக்கியிருந்தார். செகண்ட் சீசன், முதல் சீசன் இவர் பண்ணியிருந்தாரு. ஜெயிலர் படப்புகழ் இயக்குனர் அவர் தான் பண்ணியிருந்தாரு. ரெண்டாவது சீசனை இவர் பண்ணாரு. நெல்சனுக்கு அப்புறமாக நம்ம ராஜ்குமார் பெரியசாமி தான் அதை பண்ணாரு. vijay tv மகேந்திரனுக்கும் அவர் ரொம்ப தெரிஞ்சவர். அதனாலதான் அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தப்ப, அதாவது அவர் வந்து ஒரு புத்தகத்தின் அடிப்படையில இந்த மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய புத்தகம், அதாவது அவருடைய புத்தகம் இல்லை, மொத்தமா இந்த மாதிரி ஒரு 10 மார்டியர்ஸ் அதை பத்தின ஒரு புத்தகம் இருந்திருக்கு. அந்த புத்தகத்திலேருந்து இந்த ஸ்டோரியை எடுத்து இவர் கதை பண்ணலாம்னு முடிவு பண்றாரு. ராஜ்கமல்ல வந்து சொல்றப்ப பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் Major mukund varadharajan. சென்னையை சேர்ந்தவர். நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணக்கூடிய ஒரு தியாகம் பண்ணிய ஒரு இராணுவ வீரர். அந்த மாதிரியான ஒருத்தருடைய லைஃப்பை வந்து பயோபிக்கை வந்து கொஞ்சம் சினிமா தகுந்த மாதிரி சில விஷயங்களை மாத்தி அவங்க படமா எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க ஃபேமிலி பர்மிஷன் கொடுக்கணும். ஏன்னா அவங்க பர்மிஷன் கொடுக்காம நம்ம எடுக்க முடியாது. அவங்க ஃபேமிலி தாராளமா பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ உலகநாயகன் Kamalhaasan என்ன பண்ணார் அப்படின்னா, அவங்க ஃபேமிலிக்கு வந்து இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய தொகையை கொடுக்கணும்னு முடிவு பண்ணி அந்த பெரிய தொகையை அவர் கொடுக்குறாரு. அவங்க வேண்டாம், வேண்டவே வேண்டாம், வாங்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதையும் மீறி அவர் சில விஷயங்களை சொல்லி அதுதான் அவருக்கு உரிய மரியாதையா இருக்கும், நாங்க வந்து இதை ஃப்ரீயா பண்ணா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மரியாதையை அவருக்கு பண்ணியிருக்காரு. அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொன்னதுக்கு அப்புறம் இதை மறுக்க முடியாதுன்னு ஏத்துக்கிட்டாங்க. அதுதான் உலகநாயகன். அதாவது எதுவுமே இங்க ஃப்ரீயா பண்ணக்கூடாது. அது வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நான் சொல்லியிருக்கேன் சில சம்பவங்கள். பிரகாஷ் எம் சுவாமின்னு விருமாண்டி பட சமயத்துல கேபிள் டிவி அப்ப பீக்ல இருந்த காலம், கேபிள் டிவி காரங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அவர் விருமாண்டி படத்தை விளம்பரம் பண்ண வச்சாரு. அப்ப அவங்க அந்த பிரகாஷ் எம் சுவாமிக்கு வந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்தாரு உலகநாயகன். இங்க ராஜ்கமல்ல யாரும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டுக்கு வேலை பார்க்க கூடாது. அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா அதுக்கு உரிய சம்பளம் வரணும். ஒரு முறை டெல்லி கணேஷ் வந்து படம்லாம் முடிச்சுட்டு போயிட்டாரு. நார்மலா டப்பிங்ல வந்து எல்லாம் கராரா இருப்பாங்க, பேச மாட்டேன் சம்பளம் கொடுங்கன்னு. அவர் டப்பிங்லாம் பேசி முடிச்சு போயிட்டாரு. படமும் ரிலீஸ் ஆக போகுது. அப்ப வந்து அவர் வீட்டுக்கு போய் என்னையா நீ சம்பளம் வாங்கலன்னு சொல்லி charuhasan வந்து ராஜ்கமல்ல இருந்து கொண்டு போய் சம்பளம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கரெக்டா ஒரு நாணயமான ஒரு கரெக்டா எல்லாருக்கும் ஒழுங்கா சம்பளம் கொடுக்கக்கூடிய, எதுவுமே ஃப்ரீயா இருக்கக்கூடாது. ஒருத்தன் உழைச்சான்னா அவனுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்கணும்னு நினைக்கிற கம்பெனி ராஜ்கமல். ஸோ அது அந்த அடிப்படையில உலகநாயகன் அவர்கள் Major mukund varadharajan ஃபேமிலிக்கு வந்து உரிய மரியாதையை செலுத்தியிருப்பது என்பது நமக்கு ஒரு ஆச்சரியமே இல்லை. அவர் பண்ணலைன்னா தான் ஆச்சரியம்.
THUGLIFE இப்பொழுது பரபரப்பாக எதிர்பார்க்கப்படக்கூடிய படம்னா அது THUGLIFE தான். மிகப்பெரிய ஒரு மேக்கிங்கு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏன்னா Maniratnam, Kamalhaasan, ரவி கே சந்திரன், ARRahman, அதை தவிர்த்து சிம்பு, த்ரிஷா, Joju George, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள். இன்னும் பல்வேறு இடங்கள்ல படப்பிடிப்பு நடக்க போகுது. இப்ப கோவால படப்பிடிப்பு நடக்க போகுது. அதுக்கப்புறம் வெளிநாடு போக போறாங்க. செப்டம்பரோட படப்பிடிப்பு முடிய போகுது. ஸோ இந்த நேரத்துல வந்து இன்னைக்கு ஒரு 2 அறிவிப்பு, அது வேற பரபரப்பை ஏற்படுத்துது. டெய்லி ஏதாவது ஒண்ணு பண்ணி ட்ரெண்டிங் ஆகிட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து நடிகர் Nasser மற்றும் Abhirami 2 பேரையும் ஆன் போர்டு வரவேற்றிருக்காங்க. அதாவது அவங்க ஏற்கனவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்போ ஒரு அபிஷியலா ஆன் போர்டு அப்படின்னு சொல்றதுதான். இதுல வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, விருமாண்டிக்கு பிறகு Abhirami உலகநாயகன் Kamalhaasan ஓட இணைஞ்சு நடிக்கிறாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கும் இயக்குனர் Maniratnam த்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான நடிகர் அப்படின்னா அது Nasser. நீங்க ஆரம்பத்துல இருந்தே பார்க்கலாம், நாயகன் படத்துல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா Nasser அறிமுகப்படுத்தினதுலேருந்து, பம்பாயிலேருந்து இன்னும் ஏராள படங்கள், ரோஜா படத்துல கூட ஒரு நல்ல ரோலு, இப்படி பல படங்கள்ல வந்து நம்ம Maniratnam அவருக்கு ரோல் கொடுத்திருப்பாரு. உலகநாயகனை பத்தி கேட்கவே வேண்டாம், Nasser இல்லாத படங்களே இருக்காது. அவருடைய குருதி புனல், தேவர் மகன், அவ்வை சண்முகி, இன்னும் பல படங்கள், எல்லா படத்துலையும் அது ஒரு விருமாண்டியில ஒரு சின்ன ரோலாவது கொடுத்துருவாரு. ஏன்னா Nasser நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த மாதிரி மும்பை எக்ஸ்பிரஸா இருக்கட்டும், இல்ல அவர் நடிக்காத படத்துல கூட, இப்ப இந்தியன்ல வந்து அவர் நடிக்கல, ஆனா நெடுமுடி வேணுக்கு வாய்ஸ் கொடுத்திருப்பாரு. சோ அந்த மாதிரி கமல் அண்ட் Nasser உக்கு வந்து அவ்வளவு ஒரு பாண்டிங் உண்டு. ஏன்னா அவ்வளவு திறமையான நடிகர். Nasser நடிச்சதுனாலேயே பல நடிகர்கள் Kamalhaasan படத்துல நடிக்க முடியாம போன காரணங்கள்லாம் உண்டு. ஏன்னா இப்ப Nasser, பிரகாஷ்ராஜ், ரகுவரன் இந்த 3 பேருமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஆட்கள். வில்லன் ரோலும் பண்ணுவாங்க, கேரக்டர் ரோலும் பண்ணுவாங்க. Nasser இருந்ததுனால மற்ற 2 பேரும் அதிகமா இங்க வரவே முடியல. அதையும் மீறி சில படங்கள்ல பிரகாஷ்ராஜ் பண்ணியிருந்தாரு. வசூல் ராஜா, தூங்காவனம் மாதிரி சில படங்கள், வேட்டையாடு விளையாடு சில படங்கள் பண்ணியிருந்தாரே தவிர Nasser தான் அந்த இடத்த புடிச்சுக்கிட்டாரு. Nasser இருக்கிறப்ப கமல் சார் எதுக்கு வேற ஒரு ஆளை தேடணும், அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மர் இருக்கிறப்ப. சோ அந்த மாதிரி ஆயிப்போச்சு. charuhasan உலகநாயகன் Kamalhaasan அவர்களுடைய அண்ணன், Suhasini உடைய தகப்பனார். ஸோ அவரை பொறுத்தவரைய 93 வயசாகுது. அவர் ஒரு லாயர், பிளஸ் வந்து சினிமா நடிகர், அதாவது தேசிய விருது பெற்ற சினிமா நடிகர். தபரண கதா அப்படிங்கிற படத்துல போஸ்ட்மேனா நடிச்சு பெஸ்ட் ஆக்டர் இந்தியால வாங்கினவர். எப்படி Kamalhaasan சிறந்த நடிகர் விருது வாங்கியிருக்காரோ charuhasan உம் வாங்கியிருக்காரு. அவரும் குறைஞ்ச நடிகர் கிடையாது. பிளஸ் வந்து 93 வயதானாலும் இப்பயும் வந்து ஆக்டிவா இயங்கிட்டு இருக்கக்கூடியவர் சில காலம் வரைய. இப்ப வந்து அவர் உடல்நிலை அவர் சரியில்லாம இருக்காரு. ஸோ இப்ப Suhasini ஒரு பதிவு போட்டிருக்காங்க. Vacation or do you call it medical staycation for my father? He is recovering well with love and care from doctors, nurses and டாக்டர்ஸ்னு போட்டிருக்காங்க. அவருடைய மகள்கள், மருத்துவர்கள், செவிலியர்களுடைய இதனாலையும் உங்களுடைய வாழ்த்துனாலையும் அவர் சரியாயிட்டு இருக்காரு. இதை வந்து வெக்கேஷன் சொல்றதா அல்லது ஸ்டேகேஷன் சொல்றதா, மருத்துவமனையில அவருக்கு குணமாயிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அனைவருடைய எல்லாருடைய prayers for speedy recovery of charuhasan அவர்கள். ஏன்னா அவர் 100 ஆண்டுகளுக்கு மேல இருக்கணும். அவர் இன்னும் நிறைய இருந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தா இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பு. ஒரு வளரும் ஒரு கலைஞர், வளரும் நடிகர் வந்து உலகநாயகன் Kamalhaasan மாதிரியான பெரிய நடிகரோடு நடிக்கிறப்ப, அவரோடு சேர்ந்து போட்டோ எடுக்கிறப்ப, அவரை விட அவரை சுத்தி உள்ளவங்க, அவங்களோட அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அவங்க பெற்றோர்கள், அவங்களுக்கு தான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம பையன் வந்து ஒரு நடிகன் ஆகணும்னு ஒரு ட்ரீமோட வர்றான். ஏன்னா எவ்வளவோ பேரு, லட்சக்கணக்கான பேரு நடிக்கணும்னு வர்றாங்க. ஆனா அதுல ஒரு சில 100 பேருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுலயும் எல்லாரும் கிளிக் ஆறது கிடையாது. பாதி பேரு ஃபெயிலியர் ஆகி வெளியில போயிடுறாங்க. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாமே காணா போயிடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு உலகநாயகனோட ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஷியாம் பிரசாத் அப்படிங்கிற நடிகர் indian2 உட்பட சில படங்கள்ல நடிச்சிருக்காரு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்காரு. அவருடைய பெற்றோர்களுக்கு பயங்கர ஹாப்பி. அவங்க வந்து அந்த போட்டோல பார்த்தாலே தெரியுது, உலகநாயகனோட தான் பையன் நடிச்சிருக்கான் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி ஊட்டும் ஒரு செய்தியாக இருந்தது. நமக்கும் அதை பாக்குறப்பவே அந்த ஒரு மகிழ்ச்சி நமக்கும் தொத்திக்குது.